தினமும் ஒரு கைப்பிடி வேர்க்கடலை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்ப்போமா? பொதுவாக எடையை குறைக்க விரும்புகிறவங்க இந்த வேர்க்கடலை, முந்திரி பருப்பு இதையெல்லாம் அவங்க தவிர்த்துருவாங்க. ஏன்னா அவங்க நினப்பு, இதை சாப்பிட்டா நம்ம தொப்பை வைக்கும், எடை கூடிரும், இதான் அவங்களுடைய எண்ணம். ஆனால் அது இல்லை உண்மை. இதில் நல்ல கொலஸ்ட்ரால் இருக்குது. அதனால் தாராளமாக எடை குறைக்க விரும்புகிறவங்க இதை சாப்பிட்லாம். அவித்த நடக்கடலை அரை வேக்காடு வைத்து நம்ம சாப்பிட்லாம். பச்சை வேர்க்கடலையை கொஞ்சம் ஊற வச்சு சாப்பிடலாம். ஆனால் கொஞ்சமாக சாப்பிட்ணும். ஏன்னா சில பேருக்கு ஒவ்வாமை, வயிறு வலி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. 100 கிராம் வேர்க்கடலையில் 24 கிராம் புரோட்டீன் இருக்குது. ஜிம்முக்கு போய் உடம்பை ஏற்றணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த புரோட்டீன் உள்ள உணவான வேர்க்கடலையை எடுத்துக்கலாம். சில பேருக்கு ஞாபக சக்தி ரொம்ப குறைவாக இருக்கும். செஞ்சோமா செய்யலையா அந்த மாதிரி திண்டாடுவாங்க இந்த ஞாபக சக்தி குறைவுனால. அப்படிப்பட்டவங்க தினந்தோறும் கொஞ்சமாக இந்த நடக்கடலையை சாப்பிட்டு வந்தோம்னா ஞாபக சக்திங்கிற அந்த குறைபாடு நீங்கிரும். தினந்தோறும் வேர்க்கடலையை கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு வர்றதுனால மூளையும் நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்யும். இதில் அதிக அளவு கால்சியம் இருக்கிறதுனால எலும்புகளுக்கு நல்ல சக்தி கிடைக்கிறது, பலம் கிடைக்கிறது. புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி இந்த வேர்க்கடலையில் இருக்குது, அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவையும் இது குறைக்கும். அரை வேக்காட்டில் அவித்து சாப்பிடுவது மிகவும் நல்லது.